முட்டையில் லூடின் மற்றும் சிக்ஸாக்தைன் ஆகிய சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் இது நமது கண்களின் கருவிழி செயலிழப்பு மற்றும் கண்புரை நோய்களை தடுத்து கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. முட்டையில் உள்ள கோலைன் என்ற பொருள் நரம்பு மண்டலம் மற்றும் இதய நரம்பு மண்டலத்தின் பிரச்சனைகளை குறைக்கிறது. மேலும் இது மூளையின் செயல்பாட்டை சிறப்பாக இயக்குவதற்கு உதவுகிறது. முட்டையில் புரோட்டீன் மற்றும் மற்ற அத்தியாவசிய சத்துக்கள் நிறைந்து இருக்கிறது. அதோடு குறைவான கலோரியும் உள்ளது. இது நாள் முழுவதும் உற்சாகத்தை கொடுக்கும். தினமும் முட்டையை சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள தேவையற்ற கெட்ட கொலஸ்ட்ரால் குறைந்து உடல் எடை கட்டுக்கோப்புடன் இருக்கும். முட்டை சாப்பிட்டால் மூளையானது மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். அதன் ஆற்றலும் அதிகரிக்கும் என ஆய்வுகளில் கண்டுபிடிக்கப்பட்டது. முட்டையை தவறாமல் தினமும் சாப்பிட்டு வந்தால் புற்றுநோய் வரும் ஆபத்தானது குறையும் எனவும் நிபுணர்கள் கூறுகின்றனர். எச்சரிக்கை! சர்க்கரை நோய் மற்றும் இதய நோய்கள் இருப்பவர்கள் முட்டை மஞ்சள் கருவை நீக்கிவிட்டு சாப்பிடுவது நல்லது. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் அறிய அறிய subscribe three sixty Tamil tips.